Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா முத்து மீனாவை தேடி அல அலன்னு அலையிறாரு. போலீஸ் ஸ்டேஷனில் போனால் அவங்க சொல்லிட்டாங்க, இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அப்புறமே தான் நாங்கள் கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணுவோம், அதுக்கப்புறம் தான் நாங்கள் தேடுவோம், நீங்கள் போய் அது வரைக்கும் எங்கெங்கே தேடணுமோ தேடுங்க போங்கன்னு அனுப்பிட்டாங்க. சத்யா இந்த பக்கம் என்னன்னாக்கா என்ன சொல்கிறாரு, எங்கள் அக்கா மட்டும் கிடைக்கலன்னா உங்களுக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். இந்த பக்கம் முத்து மீனா போகிற இடம் ஒரு இடம் பாக்கி இல்லை, பூ கொடுக்குற இடம் எல்லா இடத்துலையும் போய் கேட்குறாரு. ஒரு இடத்துல கூட எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, இன்றைக்கி மீனா வரல, மீனா வரல, மீனா வரல. இப்போ என்ன பண்ணுறாரு, அழுவாத குறை தான் அழுகுறாரு. எங்கே போனான்னு தெரிலையே, என்னானோ தெரிலையே, நான் எப்படிடா மீனா இல்லாமல் இருப்பேன் அப்படி இப்படின்னு புலம்பி தவிக்கிறாரு. செல்வமும் சரிவா வேற எங்கேயாவது தேடி பார்க்கலாம், வேற எங்கேயாவது தேடி பார்க்கலான்னு செல்வம் மாதிரிலாம் ஒரு ஃப்ரெண்டு கிடைக்க அவர் கொடுத்து வச்சுருக்கணும். யாருங்க இந்த காலத்தில் நான் போகிறேன் வீட்டுக்குன்னு தான் போகிறவங்க இருப்பா இருப்பாங்க. கூடவே இருந்து தேடுறாரு பாவம். அதுக்கப்புறம் ஒரு கோயில், பிள்ளையார் கோயிலுக்கு போகிறாரு முத்து. அங்கே போயிட்டு அழுகுறாரு பிள்ளையார்கிட்ட, நான் இது வரைக்கும் சாமிகிட்டலாம் போய் எதுவுமே கேட்டது கிடையாது, நான் கும்பிட்டதும் கிடையாது, முதல் முறையாக நான் இப்போ தான் கேட்குறேன், மீனாவை திரும்ப கொடுத்துரு, எனக்கு மீனாவை பார்த்தா போதும்னு இருக்குது எனக்கு. இப்போ பாட்டி சொல்லுவாங்க நல்லவங்களுக்கு நல்லது தான் நடக்கும்னு, நான் வந்து இதை மாதிரி தேடிட்டு அலையிறேன், நான் தெரியாதனமாக மீனாவை அந்த வார்த்தை சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிரு, திரும்ப எனக்கு கொடுத்துரு, இனிமேல் நான் மீனாவை திட்ட மாட்டேன், சண்டை போட மாட்டேன் அப்படின்னு பிள்ளையார்கிட்ட வேண்டிக்கிட்டு இவர் கிளம்பிட்டார். இப்போ செல்வம் சொல்கிறாரு, இதுக்கப்புறம் எங்கேயும் போய் நைட்டும் லேட் ஆகிடுச்சு, இதுக்கப்புறம் எங்கேயும் போய் தேட முடியாது, எங்கெங்கே மீனா போகிற இடம் எல்லா இடமும் பார்த்தாச்சு, அதனால் வந்து நீ வீட்டுக்கு கொண்டாந்து விட்ற, நீ வீட்டுக்கு போயிடு, காலையில் தேடிக்கலாம், காலையில் போய் ஸ்டேஷன்லேயும் கம்ப்ளைண்ட் பண்ண நம்ம ஃபைல் பண்ணிடலாம். இப்போ என்னான்னு கேட்டாக்கா நான் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்டையும் சொல்லி தேட சொல்கிறேன், நானும் போகிற வழியில் பூக்கடைங்கள்லாம் விசாரிக்கிறேன், நீ போய் வீட்டில் இரு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் வீட்டில் கொண்டாந்து நம்ம முத்துவை ட்ராப் பண்ணிவிட்டு நம்ம செல்வம் போயிட்டார். முத்து என்ன பண்ணுறாரு, வீட்டுக்குள்ளே அப்படியே போகிறதுக்கு முன்னாடியே மீனாவோட ஸ்கூட்டி அங்கே கிடக்கு. மீனாவோட ஸ்கூட்டியை தொட்டு பார்த்துட்டு அழுகுறாரு, எங்கே போனியோ தெரிலையே அப்படின்ட்டு. நேராக அதோட மேலே ஏறி வராரு, வீட்டுக்குள்ளே வராரு. வீட்டுக்குள்ளே வந்துட்டு வந்த உடனே ஃபோட்டோ ஒன்று இருக்குது, மீனாவும் முத்துவும் சேர்ந்து எடுத்த ஃபோட்டோ இருக்குல்ல, ரவி கிஃப்ட்டு பண்ணார் அந்த ஃபோட்டோ. அந்த மோ ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டே நிற்கிறாரு அழுதுகிட்டு. அதுக்கப்புறம் இப்படி திரும்புகிறாரு, நம்ம மீனா வந்து டைனிங் டேபிளில் தண்ணி எடுத்து குடிச்சிட்டு நிற்கிறாங்க. பார்த்த உடனே இவருக்கு கோவம் ஆகிட்டு, ஏய் எங்கே போன நீ, சொல்லாமல் கொள்ளாமல் எங்கே போன, எவ்வளோ இடத்துல நான் அலைஞ்சேன் தெரியுமா, உனக்கு அறிவு இல்லை, சொல்லிட்டு போக வேண்டியதானே, எப்போ வந்த என்ன. அதுக்கப்புறம் மீனா இல்லை, நீங்கள் இவ்வளோ நேரம் ஊர் சுற்றிட்டு எங்கே இவ்வளோ நேரமாக லேட்டாக தான் வருவீங்களா, மாமா சொன்னார் என்னை தேடிட்டு எங்கேயோ போனீங்கன்ட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இவங்கெல்லாம் வெளியில் வந்துடுறாங்க. இவர் அடிக்கிறதுக்கு கையை ஓங்க போகிறாரு நம்ம முத்து. உன்னை காணும் நான் எவ்வளோ பதட்டமாக தேடிக்கிட்டு இருக்கேன், நீ என்னன்னா கேஷுவலாக நின்றுக்கிட்டு தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு. அவன் விஜயா இல்லை, போடு ரெண்டு, அப்போ தான் அவளுக்கு அறிவு வரும், சொல்லாமல் கொள்ளாமல் ஊர் சுற்றிட்டு வந்திருக்கா, பத்தா குறைக்கு ஸ்கூட்டி வேறு வாங்கி கொடுத்துருக்கீல, அதான் சொல்லாமல் கொள்ளாமல் ஊர் சுற்றுறான்னு. முத்து என்ன பண்ணுறாரு, டக்குன்னு மீனாவை கட்டி கட்டி பிடிச்சிக்கிறாரு. கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாரு. எல்லோரும் திரும்பிக்கிறாங்க. உடனே வந்துட்டு முத்து மீனாவுக்கு புரியல. அப்புறமே வந்து நல்லா அழுகுறாரு. அப்புறமே வந்து சொல்கிறாரு, உன்னை காணும்னு நான் எவ்வளோ பயந்துட்டேன் தெரியுமா, போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் நான் போயிட்டேன். அப்படின்னா, போலீஸ் ஸ்டேஷன்லாம் எதுக்குங்க போனீங்க அப்படின்னோடனே அவர் அண்ணாமலை சொல்கிறாரு, அது எப்படிம்மா போலீஸ் ஸ்டேஷன் போகாமல் இருக்க முடியும், உன் ஃபோனும் சுவிட்ச் ஆஃப்னு வருது, மதியானத்துலேருந்து உன்னை எங்கே போனீன்னே தெரில, எங்கெங்கேயோ போகிற இடமெல்லாம் தேடி பார்த்தாச்சு, உங்கள் அம்மா வீட்டுக்கும் நீ போகலேங்கிறாங்க, காலையில் வேற இவன் ஏதோ உன்னை திட்டிட்டான்னு சரி சொல்கிறான், அப்புறம் பயப்படாமல் என்ன பண்ண முடியும், அதான் நான் தான் போலீஸ் ஸ்டேஷன் போக சொன்னேன் அப்படிங்கிறாரு. அவன் நீ ஏம்மா சொல்லாமல் போன, ஃபோனாவது ஆன் பண்ணி வச்சுருக்கணும்ல, நீ போகிறப்ப சொல்லிட்டாவது போகணும்ல, நீ எங்கே தான் போன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் அப்புறமே என்னென்னா சொல்கிறாங்க மீனா, இதை மாதிரி வந்துட்டு நான் வீட்டில் தான் இருந்தேன், காலையில் இவர் என்னை திட்டினதுக்கப்புறம் நான் வீட்டில் தான் இருந்தேன், பூ கொடுக்கவும் எங்கேயும் போகல. அப்புறம் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க ரெண்டு பேர் வந்தாங்க, இந்த மாதிரி வந்து ஏதோ கோயிலில் கும்பாபிஷேகம் பூ கட்டணும், ஒரு நாளைக்கு மூவாயிரரூவா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. சரி அதுக்காகவும் போகலான்னு சொல்லிட்டு நான் உள்ளே வந்து சொல்லிட்டு போவோன்னு சொல்லிட்டு உள்ளே வந்தேன். வந்து பார்த்தா அத்தை தூங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் என்னன்னாக்கா ஸ்ருதி தான் ரூமில் இருந்தாங்க. ஸ்ருதிக்கிட்ட போயிட்டு நான் இந்த மாதிரி வந்து பின்னாடி அவங்க திரும்பி நின்றுட்டுருக்கு, ஸ்ருதி பின்னாடி திரும்பி நின்றுட்டுருக்காங்க. இவங்க அவங்க காதில் ஹெட்ஃபோன் வச்சுட்டு அவங்க ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. அதை கவனிக்கல நம்ம மீனா. போயிட்டு நான் இது மாதிரி சொல்லிட்டு தான் நான் போனேன், இது மாதிரி நான் வெளியில் போகிறேன், நான் வரத்துக்கு நைட்டு லேட் ஆகும்னு ஸ்ருதிக்கிட்ட சொல்லிட்டு தான் நான் போனேன் அப்படிங்கிறாங்க. உடனே வந்துட்டு முத்து டென்ஷன் ஆகிட்டார். ஏன்டா பலக்குரல் சொல்லாமே இருந்திருக்கு, உன் ஒய்ஃபுக்கிட்ட உன் ஸ்ருதி சொல்லியிருக்கலாம்ல, இது மாதிரி நம்ம தேடிட்டு இவ்வளோ இடத்துக்கு அலைய தேவையில்லைல அப்படின்னோடனே, எனக்கே தெரிலடா இவங்க ஸ்ருதிக்கிட்ட சொல்லிட்டு போனது, இரு ஸ்ருதி வரட்டும் கேட்கலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே ஸ்ருதி உள்ளே வராங்க. உள்ளே வந்தோடனே வந்து இதை மாதிரி மீனா கேட்குறாங்க, நான் உங்ககிட்ட சொல்லிட்டு போனேன்ல வரத்துக்கு லேட் ஆகும்னு, நீங்கள் ஏன் வந்து சொல்லலை அப்படின்னோடனே, மீனா நீங்கள் எப்போ என்கிட்ட சொல்லிட்டு போனீங்கன்னு அவங்க கேட்குறாங்க. என்ன இப்படி சொல்கிறீங்க ஸ்ருதி, காலையில் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போனேன் அப்படின்னோடனே அவங்களுக்கு குழப்பமாக இருக்குது. அவங்கள்ட்ட சொல்லிட்டு போனாங்க இவங்க ஓகே, அவங்க காதில் ஹெட்செட் வச்சு பேசிகிட்டு இருக்கிறத இவங்க கவனிக்கலை. அவங்க யாருக்கிட்டையோ வேலை விஷயமா பேசிட்டு ஓகே ஓகே நான் அந்த கிளம்பிட்டேன்ட்டு போகிறாங்க. இவங்க வந்து இவங்க சொன்னதுக்கு தான் அவங்க ஓகே சொல்கிறாங்க போலன்னு நினச்சிக்கிட்டு மீனா கிளம்பி போயிட்டாங்க. இதுதான் குழப்பம் நடந்திருக்கு. அண்ணாமலை சொல்கிறாரு, எல்லாருமே சொல்கிறாங்க மீனா பொய் சொல்கிறா, இவன் ஊர் சுத்த போனதுக்கு ஸ்ருதி மேலே பழியை தூக்கி போடுறான்னு சொல்கிறாங்க மனோஜி விஜயா எல்லாமே. ஆனால் வந்து மீனா சொல்கிறாங்க, நான் ஏன் பொய் சொல்ல போகிறேன், நான் ஸ்ருதிகிட்ட சொல்லிட்டு தான் போனேன் அப்படின்னு. ஆனால் அண்ணாமலை சொல்கிறாரு இதில் ஏதோ குழப்பம் நடந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ இதோட முடிச்சிட்டாங்க. இப்போ நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க. மீனாவும் நம்ம முத்துவும் மொட்டை மாடியில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து மீனா கேட்குறாங்க, நல்லா அழுதிங்க போல் இருக்கு அப்படின்ட்டு. நான் ஒன்றும் அழுவலையே, நான் ஏன் அழுவ போகிறேன்னு நம்ம பில்டப் பண்ணுறாரு நம்ம முத்து. அதுதான் உங்கள் முகத்திலே எழுதி ஒட்டியிருக்க, என்னை பார்த்துட்டு கட்டி பிடிச்சிட்டு அழுதிங்க அப்படின்னோடனே பயந்துட்டிங்களா நான் காணுன்னோன்னே அப்படின்னோடனே, ஆமாம் நீ காணுன்னோன்னே நான் ரொம்ப பயந்துட்டேன் மீனா, நான் அழுதது தெரியுதா அப்படின்னு கேட்குறாரு பாவமாக மூஞ்ச வச்சுக்கிட்டு. இதோட முடிச்சிருக்காங்க சிறகடிக்க ஆசை. பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.